கோவை மாவட்டம் அலையன்ஸ் கிளப் ஆஃப் சேரன் சார்பில் நவராத்திரி விழா. பன்னாட்டு அலையன்ஸ் சங்கம் மாவட்டம் டூ ஃபிஃப்டி எஸ் மற்றும் அலையன்ஸ் கிளப் ஆஃப் சேரன் சார்பில் நவராத்திரி விழா கோயம்புத்தூர் பிரஸ் என்கிளைவ் பகுதியில் அமைந்துள்ள அலையன்ஸ் சேரன் சங்கத்தின் தலைவர் மற்றும் மாவட்ட அமைச்சரவை ஆலோசகர் பிரபாகரன் அவரது இல்லத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதனை அலையன்ஸ் மாவட்ட ஆளுநர் ஏஜிஏ அலையன்ஸ் எம் குணசேகரன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். அலையன்ஸ் சரஸ்வதி, அலையன்ஸ் மகாலட்சுமி, கீதா, சுபத்ரா, தனம் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். இதில் முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் ராஜன், டி எஸ் விஜயகுமார், வட்டார தலைவர்கள் ஜோதிகுமார், யுவராஜ், மண்டல தலைவர் மாணிக்கம், மக்கள் தொடர்பு அதிகாரி அலையன்ஸ் எம் குமார், ரொட்டேரியன் ஜோதி மற்றும் கீதா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். அலையன்ஸ் பிரபாகரன் அவரது இல்லத்தில் பதினாறாம் ஆண்டாக தொடர்ந்து நடந்து வரும் நவராத்திரி விழாவில் இந்த வருடம் ஒன்பது மற்றும் ஐந்து படிகளில் குலதெய்வம் கோயிலுடன் கொலு பொம்மைகள் வைக்கப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. குறிப்பாக இந்த வருடம் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை கவரும் வகையில் தனியரங்கு அமைக்கப்பட்டு அதில் மெரினா கடற்கரை போன்ற மாதிரி வடிவமைப்பு காட்சிப்படுத்தப்பட்டு கடற்கரையில் உள்ள பிரத்யேக சிறப்பு காட்சிகளை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.